காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் செப்டம்பர் 27, 2025. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது, திதி வளர்பிறை பஞ்சமி மதியம் 12:04 வரை, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அனுஷம் காலை 1:08 வரை, பிறகு கேட்டை. யோகம் பிரீதி இரவு 11:45 வரை, அதன் பின் ஆயுஷ்மான். கரணம் பாலவம் மதியம் 12:04 வரை, பிறகு கௌலவம் காலை 1:17 வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் 6 மணி, சூரிய அஸ்தமனம் 5:58. சந்திரோதயம் செப்டம்பர் 27 காலை 10:11, சந்திர அஸ்தமனம் செப்டம்பர் 27 இரவு 9:41. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. அபிஜித் காலம் காலை 11:35 முதல் 12:23 வரை. அமிர்த காலம் மதியம் 1:26 முதல் 3:14 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:29 முதல் 2:58 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:31 வரை. துர்முகூர்த்தம் காலை 7:37 முதல் 8:27 வரை. இன்றைய விசேஷங்கள். உலக சுற்றுலா தினம். சிருங்கேரி சாரதாம்பாள் மோகினி அலங்காரம். உப்பிலியப்பன் கோவிலில் ஸ்ரீனிவாசன் கருட வாகனத்தில் பவனி. குலசேகரப்பட்டணம் முத்தாரம்மன் காமதேனு வாகனத்தில் பவனி. சமநோக்கு நாள் இன்று. இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் அசதி, கடகம் செலவு, சிம்மம் பாசம், கன்னி கவனம், துலாம் பிரயாணம், விருச்சிகம் பெருமை, தனுசு சிந்தனை, மகரம் முயற்சி, கும்பம் ஆதரவு, மீனம் சுப செலவு. சந்திராஷ்டமம் அசுபதி பரணி. சூரிய ராசி கன்னி ராசியில், சந்திர ராசி விருச்சிகம் முழு தினமும். இன்றைய கிரகநிலை: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்: உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: நெல்லிக்காய் இடித்து சாறு பிழித்து சாப்பிட விக்கல் தீரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.